குடியரசு தினத்தை முன்னிட்டு பத்ம விருதுகளை மத்திய அரசு இன்று அறிவித்துள்ளது. பாராலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழக வீரர் திரு மாரியப்பனுக்கு பத்மஸ்ரீ விருதும், மறைந்த பிரபல பத்திரிகை ஆசிரியர் திரு சோ ராமசாமிக்கு பத்மபூஷன் விருதும், பிரபல பாடகர் திரு ஜேசுதாசுக்கு பத்ம விபூஷன் விருதும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தை முன்னிட்டு பல்வேறு துறைகளில் புகழ் பெற்றவர்களுக்கு பத்ம விருதுகளை வழங்கி கௌரவித்து வருகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகள் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளன. பாராலிம்பிக் போட்டியில் உயரம் தாண்டும் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை நிகழ்த்திய சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு மாரியப்பனுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த பிரபல பத்திரிகையாளர் திரு சோ ராமசாமிக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா மூத்த தலைவர் திரு முரளி மனோகர் ஜோஷி, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் திரு சரத்பவார், பிரபல பாடகர் திரு கே ஜே ஜேசுதாஸ் ஆகியோருக்கு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளன. மறைந்த மக்களவை முன்னாள் சபாநாயகர் திரு பி ஏ சங்மாவுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்படுகிறது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனிக்கு பத்ம பூஷன் விருதும், கேப்டன் விராட் கோலிக்கு பத்மஸ்ரீ விருதும் அறிவிக்கப்பட்டுள்ளன. பிரேசில் ஒலிம்பிக்கில் வெள்ளிப் பதக்கம் வென்ற பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்துவுக்கு பத்ம பூஷன், ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை தீபா கர்மாகர், கேரளாவைச் சேர்ந்த களரி பயிற்றுனர் மீனாட்சி அம்மாள் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. எய்ட்ஸ் நோயை ஒழிக்க போராடிய தமிழகத்தைச் சேர்ந்த மறைந்த மருத்துவர் சுனிதி சாலமனுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல திரைப்பட பின்னணி பாடகி அனுராதா படுவாலுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குடியரசுத் தலைவரின் தகைசால் பணிக்கான காவல் விருதுகள் மதுரை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு கூடுதல் கண்காணிப்பாளர் திரு எம் கார்த்திகேயன் மற்றும் தஞ்சை மாவட்டம் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் திரு வீராசாமி ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த இருபது காவலர்களுக்கு குடியரசுத் தலைவரின் பாராட்டத்தக்க பணிக்கான காவல் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன.